கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பக்தி என்ற பெயரில் நடிப்பவர்கள் மத்தியில், பக்தி என்ற பெயரில் நடிப்பவர்கள் மத்தியில், நடிப்பவர்னா இந்த பக்கம் 4 பேர், இந்த பக்கம் 4 பேர், முன்னாடி ஒரு 4 பேர், முன்னாடி சுற்றி அவங்க மத்தியில் நான் எப்படி நடந்து கொள்வது? சுற்றி ஆளுங்க நடந்துக்க முடியும்? லாஜிக்கே இல்லை. ஏன் எல்லாரையும் ஓர சொல்லிட்டு என்ன பண்ணா அப்போ தான் நம்ம நடக்க முடியும். எப்போ கொஞ்சம் வழி விடுங்க, என்ன பண்ண போகிறேன் நானே அந்த அதே தான் லாஜிக்கும். பக்தி உள்ளவங்க நடிக்கிறவங்ககிட்ட கொஞ்சம் வழி விட்டுருங்க, நீங்கள் ரொம்ப பக்தி உள்ளவராக இருக்கிறீங்க, நமக்கு ஒத்து வராது, என்ன பண்ணுங்க கொஞ்சம் வழி விடுங்கன்ட்டு சந்தில் பூந்து என்ன பண்ண நம்ம வேலையை நம்ம பார்க்கணும். இப்போ அவங்கள கூட எப்படி நடந்துக்கிறது? அவங்கள கூட நம்ம நடக்கவே முடியாது. முதல்ல ஒன்றை புரிஞ்சு வச்சுக்கோங்க, நீங்கள் யாரை கூடவும் பேர்லெல்லாம் நடக்க முடியாது. ஏன்னா நம்ம எல்லோரும் உயரமும் ஒன்றும் கிடையாது, எல்லோரும் உயரமும் ஒன்றா இல்லாதனால கணவன் மெதுவாக நடந்து நிற்பான், அந்த பொண்டாட்டி ஓடி நிற்பான். சில பொண்டாட்டிங்க ஓடி நிற்பாங்க, அந்த கணவன் வந்து பின்னாடி என்ன பண்ணுவார், தூங்கி நிற்பார். அது ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரியான ஆளுங்க. எல்லாரும் என்ன ஆகலை, இந்த ஒத்திசைதல் பேரலலிசம்லாம் சாத்தியம் கிடையாது. ஒவ்வொரு தனி மனிதனும் தனித்தனி தான். அப்போ பக்தியோடு நடிக்கிறவங்க கிடையாது. வாழ்க்கையில் நல்லவனா வேஷம் கட்டி நடிக்கிறவங்கிறான், கெட்ட வேஷம் போட்டு நடிக்கிறவங்கிறான், பலவிதமான நடிகர்கள். ஒரே ஆளே ஒரே மாதிரி நடிக்கிறது இல்லை, ஒரு ஒரு நேரத்தில் ஒரு ஒரு மாதிரி நடிப்பான். நம்ம நேரம் பார்த்து கேட்கணும், இப்போ அவன் எந்த மாதிரி நடிக்கிறதுக்குறான்னு பார்க்கணும். ஆமாம், இல்லை அவனுக்கு என்ன ஸ்கிரிப்ட் எழுதி வச்சுக்கிறானே தெரியாது. சில்லுன்னு தண்ணி போட்டோன்னே குளிரில் நடுங்கி நிற்பான். அப்போ ஓடுவான், எதனா பேசினா புரியாது நமக்கு. அந்த நேரத்தில் போய் என்ன பண்ண முடியாது. ஓ, பக்தின்ற பேரில் நடிக்கிறான்னு உங்களுக்கு தெரிஞ்சது பெரிய விஷயந்தான். இவர் நடிக்காதது மாதிரி. முதல்ல நாம் எல்லாருமே நடிகர்கள் தான். நாம் எல்லாருமே இன்றைக்கி வேஷம் கட்டுன்னு வந்துக்கிறேன். என்ன வேஷம்னா இந்த மாதிரி யாருன்னு சொல்லி சட்டை இதெல்லாம் போட்டு இன்றைக்கி கேட்டு வாங்கினேன். இது எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இது மாதிரி ஒன்று இருக்குதான்னு கேட்டோன்னே சரி இதுக்கு மேட்சாக சிங்கம் வந்தால் நல்லா இருக்குமே என்ன, திரும்ப போய் கதவு திறக்கணுமேட்டு ஆனால் இதுவே இருக்கட்டும்ன்ட்டு வந்துட்டேன். அப்போ நான் நடிக்கிறதுக்கு மேக்கப் இதெல்லாம் பண்ணி இப்போ போட்ட உடனே நிறைய மாலை அதிகமாகிடுச்சு. நடிக்கும்போது பேசும்போது கொஞ்சம் தப்பாயிடுமே, என்ன பண்ணுறது? இந்த அந்த ஸ்க்ரீனுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணேன், நம்ம கீழே வந்தால் நான் வேறு மாதிரி நடிப்பேன், இங்கே வந்தால் வேறு மாதிரி நடிப்பேன். இது மாதிரி ஒரு இடத்துல குஷ்டனா ஒரு மாதிரி நடிப்பேன். இது மாதிரி எல்லாருமே இப்படி தான். எல்லோரும் யார் தான்? கபட நாடக வேடதாரிகள் தான் எல்லாருமே. இதில் பக்தி தான்ன்றது இல்லை, எல்லாருமே தில்லாலங்கடி தான். அதுக்காக வந்துச்சுன்னா எல்லா கதையும் சொல்லுவாங்க, நீ அவளுக்கு முன்னுரிமை கொடுக்குறேன்னு வாங்க. நம்ம ஒன்றுமே தெரியாது. அப்படியா? நமக்கே சந்தேகமாக இருக்கும். ஓ, இப்படி ஒரு பார்வை இருக்குதா, நமக்கு தெரிய தெரியாதியா?
அது ஸ்க்ரீன்லேயே இருந்திருக்காது. திரும்ப திடீர்னு இந்த இதுதான் பேசுதா இது நமக்கு? அப்புறம் நான் அது இல்லையே, அது ஒன்றுமா நீ ஞாபகம் வச்சுக்கிற, அது கிடையவே கிடையாது. நான் டைலாக்லாம் பேசுனது டெலிவரிலாம் ஆயிடுச்சு, ரெக்கார்ட் ஆகி வீடியோவும் போயினுக்குது, படம் போயினுக்குது. ஆனால் இந்த படத்தில் நான் நடிக்கலையே, இது மாதிரி இல்லையே, ஒன்றுமா நீ மறக்கலைன்னா நஷ்டியே காட்சி வந்துச்சு தானே. அப்போ பக்தி கிக்தி எல்லாம் என்ன தான் நாயனுக்குதிங்க. விதவிதமான நடிப்பு. நம்மளே ஒரு நாளைக்கு ஒரு வேஷம் போட்டுன்னு இருப்போம். பொண்டாட்டி ஒரு நாள் செம்ம திட்டின்னு இருப்போம். வந்தவொடனே பார்த்துட்டு போயிட்டு இருப்பான். இன்னொரு நாள் பார்த்தா தூக்கி வச்சுன்னு கொஞ்சம் இருப்போம். திரும்பவும் வந்து பார்த்துட்டு அதுக்கும் வெறுப்பாக போயிடுவான். ஏன் அன்றைக்கி திட்டு தான் போயிட்டான், இன்னைக்கு கொஞ்சங்கிறவும் போயிடுவான். ஏன் அவன் உள்ளே வரக்கூடாது போல் தலையெழுத்து. அதுக்கேற்ற மாதிரி இங்கே எப்போதும் இந்த அரங்கத்தில் ஏதோ ஒரு நாடகம் என்ன பண்ணிக்குது, அந்த நேக்குது. நாம் எல்லாருமே யார் தான்? நடிகர்கள் தான். இங்கே வந்து யாருன்னா நாங்களாம் நடிக்கிறதே கிடையாதுங்க, நாங்களாம் அப்படியே நடிக்க தெரியாத ஒரு ஆள், நடிக்க தெரியாதுன்னு நினச்சி நடிக்கிறது. ஆமாம், எனக்கு நடிக்கவே தெரியாது, எல்லாம் நல்லவங்க வேஷம் போடுறது, பாராட்டுக்கு எங்கேயும் நடிக்கிறது. அதனால் நீங்களும் நடிக்கணும். சுற்றி நடிக்கிறாங்க தெரிஞ்சிச்சா இல்லையா? அது என்ன பண்ணா அவங்க பக்தி உள்ள மாதிரி நடிக்கிறாங்க, நீ பக்தி இல்லாத மாதிரி நடியா என்ன இப்போ? இல்லை நீயும் பக்தி உள்ள மாதிரி நடியா என்ன இப்போ? பெரிய பிரச்சனையா? நான் இப்போ என்னை பாருங்கள், நாம போட்டிருப்பேன், பட்டை வச்சுருப்பேன், எல்லாம் பண்ணிப்பேன். நடிக்க தெரிஞ்சிச்சு நமக்கு. நம்ம மனிதன் மட்டும்தான் நடிக்க தெரிந்த விலங்கு. நம்ம வாழ்றதுன்றதே நடிக்கிறது தான். நாடக பாவம் அத்தனையும். நாடகமெல்லாம் கண்டேன் உந்தன் ஆடும் விழியிலே, ஆடும் விழியிலே. இன்னும் நான் நாடகம் வாடா நான் ஜெட்டி கட்டுறேன்னு சொல்கிறதுக்கு பதில் என்ன நான் பண்ணுறேன் அப்படின்றா இப்படின்றா நெளிரா, என்னை பார் நான் கையை தட்ட உண்டாச்சி உலகம். ஏய் என்ன நான் பண்ணுறா, புரிஞ்சாச்சு, புரியலனா இது புரியாத ஜடனும் வர பண்ணுறா. எவ்வளோ பண்ணாலும் என்ன இது சும்மானா ஒரு மெசேஜ் அனுப்பிச்சு பார்க்குறேன், அப்போ கூட என்ன பண்ண மாட்டேன். சரி வேலைக்கு ஆகாது. என் காதல் உனக்காக பாதை வகுத்தாலும் பயணம் வாராது இருப்பது. நம்ம சொல்கிறது போக போக எம்ஜிஆர் ஆகிட்டோம் உடனே போதி தெரியும் இந்த பூவின் வாசம் புரியும். இப்போ பக்தி என்ற பேரில் பாட்டு எழுதி வச்சுக்கிறோம். என்னவோ நினைப்பில் ஏதேதோ செய்து பக்தி என்று உளறுகிறாய். ஆக்சுவலாக புருஷனை மதிக்கிறவங்க ரொம்ப நல்லவங்களாம் இங்கே வச்சுருப்பாங்க பொட்டு. இங்கே வைக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? ஆமாம், பவ்யமானவங்க, புருஷனை மட்டுமே நேசிக்கிறவங்க. 10 ஆம்பளைனாவே பண்ண மாட்டாங்க, ஏறத்தே பார்க்க மாட்டாங்க. ஏன் தெரியுமா? குண்டின்னுக்கிறாங்க, இங்கே இருக்கிற பொட்டு தெரியாமல் போய்டும்ல, அதனால் குண்டின்னு தான் இங்கே தெரியணும்ல, அதனால் குண்டினே போவாங்க. அப்போ நம்ம பார்த்துட்டு இவங்க இங்கே போட்டு வச்சுக்கிறாங்க, இவங்க கல்யாணம் ஆனவங்க. யாருன்னா சொல்லிட்டா என்ன பண்ணுவோம் நம்ம? ஆமாம், இந்த வேஷம் போடுறது நல்லா இருக்குதுன்னு என்ன பண்ணுவோம்? ஜீன்ஸ் பேண்ட்டு கீச்சு போட்டுருந்தா நல்லா இருக்குதுன்னு என்ன பண்ணுவோம் நம்ம? நம்ம கீச்சு போட்டுப்போம். ஏன்?
ஜீன்ஸ் பேண்ட்டு கொஞ்சம் கீழே இறக்கி உள்ள இருக்கிற ஜட்டி தேரணும் எலாஸ்டிக்கு. அப்போது ஒரு ஒருத்தர் ஒரு மாதிரி பக்தி உள்ள மட்டுமா நடிக்கிறான், ஒருத்தர் மீசை வச்சு நடிக்கிறான், ஒருத்தன் தாடி வச்சு நடிக்கிறான், ஒருத்தன் கொண்டை போட்டு நடிக்கிறான், விதவிதமாக நடிக்கிறாங்க எல்லாரும். கரெக்டாக இல்லையா? நடிக்கிறோமா இல்லையா? இது புரிஞ்சாதான் அவங்க நடிக்கிறாங்க, நம்ம நடிக்கிறோம். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு நடிக்க தெரியல, வாழ தெரியலலாம் கிடையாது. யாரை ஏற்ற மாதிரியா? எதிராளிக்கு ஏற்ற மாதிரி நடிக்க தெரியல, இவ்வளோ தான் விஷயம். நான் யார் வந்தாலும் அதே மாதிரி ஆகிடுவேன். யாருன்னா வந்தாங்கன்னா ஸ்தோத்திரம் சொன்னால் ஸ்தோத்திரங்க, வணக்கம் சொன்னால் வணக்கம், நமச்சிவாய சொன்னால் நமச்சிவாய, ஒன்றுமே இல்லை. என்ன பண்ணலாம்? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா ராம் அது சொன்னாங்கன்னா நான் திரும்ப கரெக்டாக சொல்கிறேன். இப்போ சொன்னால் என்ன சொல்ல முடியாது, திடீர்னு போர்டு பற்றி தான் சொல்லணும். ஹரே கிருஷ்ணா அது பெருசாக எழுதிக்கிறாங்கல்ல, அது கொஞ்சம் கஷ்டம். நடிக்கிறோமா இல்லையா? நடிக்கணுமா இல்லையா? நடிக்கலைன்னா ஒத்துப்பாங்க. அதெல்லாம் நான் நடிக்க மாட்டேன் போடாட்டி எல்லாத்தையும் அவுத்து போட்டு கம்முன்னு நில்லுங்களேன், ஐயோ பைத்தியம்னு ஓட்டுருவான். நடிக்காதவன்னா இந்த உலகம் ஒத்துக்காது, அவனுக்கு பேர் பைத்தியம். நடிக்கிறவனுக்கு பேர் தான் மனுஷன். மனுஷன்னா யார்? நடிக்கிறவன். நடிக்காத ஒரு மனித விலங்கு இருக்குது இல்லை, அது பைத்தியம். நடிச்சதுனா தான் அது யார்? அம்மா நீங்கள் சைக்காட்ரிஸ்ட்டுக்கிட்ட போனீங்கன்னா உனக்கு நடிக்க தருவாங்க, பார்த்து நந்துக்கம்மா, ஆம்பளைங்கன்னா இப்படி தான் இருப்பாங்க, அவன் 1 2 பார்த்தா தான் உன்னாண்டியும் வர முடியும், அட்ஜஸ்ட் பண்ணி போகணுவாங்க. அதுக்கு நம்ம 50,000 1 லட்சம் கொடுத்துட்டு போவோம், 15 20 சிட்டிங் உட்கார வச்சுட்டே இருந்திருப்போம். கட்சி என்ன தான் இதான் சொல்லியிருப்பாங்க. 4 நாள் தூக்கம் வரலன்னா மாத்திரை கொடுத்துருவாங்க, தூங்கிடுவேன். மாத்திரையே வாங்குவேன்னா அதில் ஒரு லாபம் வருதுன்னா அந்த நல்ல மாத்திரையை பார்த்து எழுதுவாங்க. அதாவது அவங்களுக்கு காசு நிறைய வர மாதிரியான அது மாதிரி பார்த்து நீங்கள் தான் விதவிதமாக போய் ஆமாம் முதல்ல புரிஞ்சுக்கோங்க, நம்ம எல்லாம் நடிக்கிறோம், அவரும் நடிக்கிறாரு. நடிக்கிறவங்க மத்தியில் நம்ம நடிக்கணும். நம்ம நடிக்கிறவங்க மத்தியில் தான் என்ன பண்ணுறான், வாழ்கிறோம். அதனால் என்ன பண்ணா காஸ்டியூம் டிசைனர், டைலாக் டெலிவரி இதெல்லாம் யார் தான் இருக்குண்ணா ஓனாக இருக்கணும். ஆனால் ஓன் உள்ளேருந்து வரும். அது உள்ளேருந்து வரும்போது நம்ம பார்த்துப்போம், ஓகே உனக்குள்ளே இப்படி ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குது, ஓகே நீ இவ்வளோ தான், இந்த மாங்காய் என்ன தான் புளிக்கும், இந்த கொட்டை உள்ள வண்டு போய்க்குது, இந்த கொட்டை சொத்தை தான், இது முளைக்காது. ஏன்? ஒரு தெளிவானது எப்படி தான் இருக்கான், எந்த நிலையிலும் மாறாது. மாறுதுன்னா என்ன அதுதான். ஒரு மனிதன் தெளிவாயிட்டான், நடிக்கிறனே தெளிவாக புரிஞ்சுனான், நான் இப்படி தான் நடிப்பேன்னு வராயிட்டான், க்ளீனாக இருக்கலாம். தெரில, அதான் பிரச்சனை. முதல்ல நடிக்கிறேன்னு நினச்சிக்கோங்க. 5 டேஸ்க்கு வந்தீங்கன்னா நடிக்க தருவேன். சார் மேக்கப்லாம் போடுவீங்க, அதெல்லாம் போடுவேன். மேக்கப்லாம் போட்டு கதெல்லாம் சொல்லி டெலிவரிலாம் நீங்கள் தான் டைலாக் டெலிவரிலாம் நீங்களே பண்ணுவீங்க. லெஃப்ட் ரைட்லாம் தட்டினோடனே மேலே மெதுவாக தட்டினோடனே ஓகே சரி சார் இனிமேல் பட்டி இப்படி நடிக்கிறேன், ஓகே இல்லை சார் நான் கீழே தான் உட்காருவேன். ஆமாம்மா கீழே தான் உட்காரேன் அப்படின்னு. ஆமாம் இல்லை இல்லை நான் மேலேயே உட்காந்துக்கிறேன். அந்தளவுக்கு நம்ம பேசுகிற பேச்சு கேட்டு அவங்கள என்ன ஆகிடுவாங்க, ஆமாம் தர டிக்கெட்டு கூட எங்கே உட்கார வச்சுருவான். ஆமாம் யாரையும் விட்றது இல்லை. ஆமாம் என்னடா நம்ம தப்பிச்சிக்கலான்னு பார்த்து பின்னாடி போய் உட்காந்தா அப்போ தான் பெரிய ஐடி. சரி முன்னாடி உட்காந்தா பார்க்க மாட்டோம்னா முன்னாடி யாராக இருந்தாலும் என்ன பண்ணுறது இல்லை, இந்த பாகுபாடே கிடையாது. கூலி குத்தா வேலை செய்யணுமா இல்லையா? சொட்டை பாத்திரத்தை குத்துக்கிறீங்க, தட்டணுமா இல்லையா? ஏன் தடை குத்தா நிமிரான்?
சொட்டை பார்த்து தடவி தடவி ஊத்து பூங்கதவே தாத்திரவாய் தர்க்கம். நாங்கள் எல்லாரும் என்ன பண்ணுருவோம், சொட்டை தட்டியே. ஆமாம், சத் சங்கத்துலேயே சொட்டை தட்டுவோம் நம்ம. சில பேருக்கு உரைக்கும், ஆஹா நம்மளை தான் இந்த ஆளு சொல்கிறோம். நமக்கு டைம் ஓட்டணும், யாருன்னா ஒருத்தர் சொல்லி தானே ஆகணும். நம்ம சாக்கா சொல்லணும், உள்ளகத்தை எங்கே யார்கிட்ட சொல்லி ஆயிடுத்து மாதிரி யாருன்னா ஒரு புண்ணியமாக ஒருத்தன் கேள்வி கேட்பான், நம்ம என்ன பண்ண இதான் சாக்குன்ட்டு. தம்பி என் பின்னாடி ஏன் சுற்றி என்னை சுற்றி இப்படி தான்ப்பா பல நடிகர் இருக்கிறாங்க, அப்படியே பாசமாக இருக்கிற மாதிரி அன்பு மழை போயிற மாதிரி நல்லா நடிகர்கள்ங்கிறான். அவங்களாண்டி நான் இப்படி தான்ப்பா சமாளிச்சுன்னுக்கிறேன், பார்த்து என்ன பண்ணு நீயும் நடிக்கிறதுன்னு வாழு. கண்ணீர் வருது பாரு எனக்கு. சே, இல்லை, எந்த மனிதனையும் நம்ம நம்ப முடியறது இல்லைங்க. இது நடிப்பா உண்மையானே தெரியுது இல்லை. கோபத்தில் தான் உண்மை எப்பவுமே வெளிப்படும். கோபத்தில் தான் ஒரு மனிதனுடைய உண்மை வெளிப்படும். உண்மையானவங்க கோவப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. நான் இருந்தெல்லாம் காமிக்கிறேன், கோவப்படாமலாம் இருந்து பார்த்து புரியவே இல்லை. இருக்கட்டும், அது அது அது
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்ல போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்ல பார்க்கலாம். ஃபேமிலியாக டிவியில் போட்டு என்ன பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.